ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தியானம் மற்றும் அதனோட பலன்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். பிரெயின்னா என்ன, மனசு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து சேம் தாங்க. இப்போ பிரெயின் வந்து ஹார்ட்வேர் அப்படின்னு வச்சுக்கிட்டா மனசு வந்து சாஃப்ட்வேர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து குரங்குல இருந்து தான் மனிதன் அப்படியே படிப்படியாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு தோன்றினான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது சயின்ஸ் படி. அப்படி வந்து குரங்குலேருந்து ஃபஸ்ட்டு மனிதன் தோன்றும் போது பின்னாடி இந்த பிரெயின் மட்டும்தான் வந்து தோன்றியிருந்து அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிரெயின் வந்து இன்க்ரீஸ் ஆகி இங்கே வர நமக்கு வந்திருக்கு. இப்போவுமே நமக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இங்கே முன்னாடி இருக்கிற பிரெயின் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, நம்ம தியானத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுனால பிரெயின் மனசு அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து சொல்லுவோம், ஒரு மனசு இப்படி சொல்லுது, ஒரு மனசு இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பிரெயின் இப்படி சொல்லுது, மனசு இப்படி சொல்லுது, ரெண்டுமே மனசு கிடையாது, பிரெயின் தாங்க. நம்ம வந்து அந்த சிந்திக்கிற இது, அந்த நம்மளுடைய எண்ணங்கள், தாட்ஸ், இதை தான் வந்து நம்ம வந்து மனசு அப்படின்னு சொல்கிறோம். பிரெயினும் மனசும் வந்து சேம் தான். ஆனால் மனசில் வந்து ஒரு திங்க் பண்ணுற ஒரு பார்ட்டு, அதை தான் நம்ம வந்து பிரெயின் அப்படிங்கிறோம். ரெண்டு பார்ட்டுக்கு இடையில வரக்கூடிய கன்ஃபியூஷன் அந்த மாதிரி இதுதான். மற்றபடி பிரெயினும் மனசும் வந்து சேம் தான். ஓகேவா? சரி, இப்போ வந்து நம்ம வந்து தியானம் பண்ணுறது எப்படி, தியானத்தினால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து பசிக்குது, நம்ம வந்து சாப்பிட்றோம், நம்ம சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குளிக்கிறோம், நம்மளுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது. ஆனால் நம்ம வந்து ஓய்வு எடுக்கிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். இதே மாதிரி தாங்க நம்மளோட மனசுக்கும் வந்து ஓய்வு தேவைப்படுது. அதையும் நம்ம வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கணும். இப்போ வந்து தியானம் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய மனசு, அதாவது நம்ம வந்து ஆத்மான்னு சொல்லுவோம்ல, சோல், நம்ம ஆத்மா, நம்ம மனசுக்கான உணவு தான் தியானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி நம்மளோட பாடி, பிரெயின் எல்லாமே ஒன்று தான். நம்ம உடம்புல தான் வந்து மனசு இருக்குது, அதுக்கு என்ன தனியாக உணவு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே ஒரு திருக்குறள் வந்து படிச்சிருக்கோம். செவிக்கு உணவு இல்லாத போது சற்று வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு படிச்சிருக்கோம்ல. அப்போ அதில் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செவிக்கு உணவு, அதாவது நல்ல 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 விஷயங்களை நம்ம வந்து நம்ம நிறைய படித்து தெரிஞ்சுக்கணும், இல்லை பிறர் சொல்கிறத கேட்டு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி செவிக்கு உணவு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த உணவு இல்லாத கொஞ்ச நேரத்தில் தான் சாப்பாடு அப்படின்னு இருக்கார்ல. அப்போ செவிக்கு உணவு அப்படின்னா அப்போ அந்த என்ன, நம்ம செவிக்கு உணவுன்னு சோறு, சாம்பார், ரசம் அதெல்லாம் கிடையாது. நல்ல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறது தான். அப்படி செவிக்கு உணவு இருக்குல்ல, உங்களுக்கும் வந்து செவிக்கு உணவு வேணும். செவிக்கு உணவு இது வேணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த சேனல் வந்து கண்டிப்பாக செவிக்கு உணவு கொடுக்குறது தான் இந்த சேனலோட நோக்கம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாள் ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செவிக்கு உணவுன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி நம்மளுடைய ஆத்மா, நம்ம மனசுக்கு வந்து உணவு தான் வந்து தியானம் வந்து சொல்கிறோம். இப்போ நமக்கு தண்ணி தாகம் எடுக்குது, நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு போதுமான அளவு ஒரு தண்ணி குடித்தாதான் நம்மளோட பாடி, இன்னர் பாடி வந்து கிளியராக இருக்கும். உள்ளே உள்ள ப்ராசஸ்லாம் நல்லா நடந்து அந்த உள்ளே இருக்க அந்த டாக்ஸின்லாம் நம்மளோட வியர்வை யூரினாக வெளியே வருது. வெளியே பாடி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து குளிக்கிறோம். இதே மாதிரி தான் வந்து தியானம் பண்ணுறது வந்து நம்மளுடைய மனசுக்கு உணவாகவும் இருக்குது, ஓய்வாகவும் இருக்குது, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தும் ஒரு இதாகவும் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து வீடெல்லாம் ரொம்ப குப்பையாக இருக்குது, அழுக்காக இருக்குன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தேவையில்லாததெல்லாம் எடுத்துகிட்டு வீடை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணிடுறோம், தீ வச்சு அழிச்சிடுறோம். அப்போது நம்ம வீடு எப்படி நீட்டாக இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்களெல்லாம் இந்த தியானம் மூலம் வந்து நம்ம நீக்கிடுவோம். அப்படி நம்ம தியானம் மூலம் தியானம் பண்ணும்போது நமக்கு தெளிவான சிந்தனைகள் வந்து வருது. எப்படி வந்து ஊற்றில் நீர் வந்து பெருக்கெடுக்கிறது மூலம் நம்ம சிந்தனைகள் வந்து தெளிவாக இருக்குது. நம்ம என்னெல்லாம் செய்யணும் ஆக்கப்பூர்வமாக அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நம்ம வந்து செய்ய முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நமக்கு வந்து பாடிக்கு வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறோம், கொஞ்ச நேரம் வேலை செய்யாமல் உட்காந்துட்டு. அப்போ நம்ம மனசு பிரெயினுக்கு வந்து ரெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குறது தான் ரெஸ்ட்டு. அது போக மிச்ச எப்படி அந்த தூக்கத்தை மட்டும் நம்ம கடவுள் கொடுக்காட்ட எல்லாருமே ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் மண்டை பிச்சுட்டு தான் இருப்போம். தூக்கம் வந்து ஒரு பெஸ்ட், எப்படி வந்து பிரெயினுக்கு ஒரு நல்ல ஓய்வாக அமையுதோ அதை விட பெஸ்ட்டான ஒரு இதாக வந்து தியானம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தியானம் மூலமாக நம்ம வந்து பிரெயினுக்கு வந்து நல்லா ஆழ்ந்த ஓய்வு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, தியானம் வந்து எப்படி பண்ணலாம்? தியானம் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து ஃப்ரீயாக ஒரு இடத்துல இல்லை சேர்லேயோ கீழேயோ உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு கண்ணெல்லாம் மூடிட்டு எதையும் சிந்திக்காமல் எதையும் நம்ம வந்து பேசாமல் உட்காந்து பண்ணுறது தான் வந்து தியானம். அப்படி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்மளால் வந்து தியானம் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து அப்படி கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கும் போது நமக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான தாட்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கும். கண்ணை மூடிட்டு அப்படி இருக்கும்போது தான் அடுத்து இப்போ என்ன சாப்பாடு நம்ம வீட்டில், இல்லைன்னா இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் வந்திருந்தாங்களே அவங்க கேட்டுங்க சாரீ நல்லா இருந்துச்சு, இல்லை அன்றைக்கி ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, அந்த மாதிரி தாட்ஸ்லாம் ஓடும். அது வந்து நார்மல் தான். அதை வந்து நம்ம வந்து உடனே வந்து கொண்டு வந்து வந்துட முடியாது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அந்த தாட்ஸை நம்ம போக்குறதுலேயே இருந்தோம்னா அது வந்து போகாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து நல்ல ஒரு சிந்தனை, அதாவது எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டால் நமக்கு பிடிச்ச கடவுளோட திருவுருவத்தை கொண்டு வரலாம். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, தியானம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி வந்து கிடையாது. தியானம் வந்து எந்த மதம் சார்ந்ததும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான் வந்து தியானம் பண்ணுவாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தியானம் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு இருக்குது. அப்படின்னு கிடையாது. தியானம் பண்ணுறது வந்து மதம் சார்ந்ததும் கிடையாது. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாருக்குமே தியானம் பண்ணால் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம வந்து தப்பாக வந்து புரிஞ்சிட்ருக்கோம், அது வந்து மதம் சார்ந்தது, கடவுள் சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம வந்து ஃபஸ்ட்டு நமக்கு நிறைய தாட்ஸ் வந்து வரும். அதுலேருந்து நம்ம வந்து அந்த தாட்ஸ் எல்லாம் நீக்கணும்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கடவுளோட உருவத்தை வந்து அப்படியே நம்ம வந்து நினச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நாமத்தை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க வந்து ஏதாவது ஒன்று, நான் வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு போவேன், இல்லை என்னுடைய லைஃப்பை வந்து நான் ரொம்ப மீனிங்ஃபுல்லாக ஆக்கிப்பேன், அப்படி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வந்து சொல்ல சொல்ல அந்த தேவையில்லாத வந்து எண்ணங்கள் வந்து தானாக வந்து போயிடும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தை கொண்டு வந்து நம்ம வந்து தியானத்தை ஆரம்பிக்கணும். போக போக அப்படியே நமக்கு வந்து தியானம் வந்து பழகிட்டு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் ஒரு ஜீரோ நிலைக்கு போகிறது. அதாவது நம்ம மனசை வந்து எந்த ஒரு எண்ணமும் இல்லாத ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் கொண்டு போய் சேர்க்குறது, எதுவுமே இல்லாத நிலைமையில நம்ம வந்து ரொம்ப நேரம் இருக்கிறது. இப்படி இது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக வந்து பழகிடும். ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ், அடுத்த நாள் வந்து ஒரு அடுத்து போக போக 10 மினிட்ஸ், இப்படி ஒரு 20 மினிட்ஸ் வரை செய்யலாம். டெய்லியுமே செய்யலாம், காலையில் நைட்டும் வந்து செய்யலாம். இது வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக வந்து விட மாட்டோம். ஏன்னா இதோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப இது நம்மளே வந்து அதை ஃபீல் பண்ணுவோம். இது ஆரம்பித்ததும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து விட மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து நமக்கு தியானம் பண்ணுறது வந்து எப்படின்னு வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம எந்த தாட்ஸுமே இல்லாமல் நம்மளுடைய மனசை வந்து அமைதியாக அமைக்கிறது. அதாவது வெளி உலகத்தை திறந்து நம்ம உள்ளுக்குள்ளே நம்மளே உள்நோக்கி பார்க்குறது அந்த மாதிரி. அப்படிங்கும்போது எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் ஒரு ஜீரோ நிலையை அடைகிறது. இதை நம்ம வந்து ப்ராக்டிஸ் மூலமாக வந்து ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஓகே, இந்த தியானம் செய்கிறதுனால நமக்கு வந்து என்னென்ன பலன்கள் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்வோம், எங்கேயுமே நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருக்கும்போதோ பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடி தான் ஒரு இடத்துல இருக்கும், நம்மளோட மனசு பிரெயின் வந்து எங்கேயோ வந்து போயிடும். நம்மளை தாண்டி ரொம்ப மைல் தூரத்துக்கு வந்து பிரெயின் வந்து போயிடும். இந்த மாதிரி தியானம் பண்ணுறதுனால நம்மளுடைய மனசும் நம்மளுடைய உடம்பும் வந்து ஒரே இடத்துல இருக்கும். நம்ம என்ன செய்கிறோமோ அதில் வந்து ஒன்றி இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது போக வந்து நிறைய பேர் வந்து எப்போவுமே வந்து இப்போ ப்ரெசன்ட் நிகழ்காலத்தில் வந்து இருக்கிறது இல்லை. ஒன்று வந்து முடிஞ்ச கடந்த காலத்தையே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஃப்யூச்சரையும் நினச்சி வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்மளோட ப்ரெசண்ட்டு தான் வந்து பாஸ்ட்டாக வந்து மாறுது. இப்போ வந்து ப்ரெசண்ட்டை வந்து நம்ம நல்ல வாழ்ந்து கொண்டு போனால் தான் நம்மளோட ஃப்யூச்சர் வந்து நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி அந்த மாதிரி ஃப்யூச்சரை நினச்சி பயம் எதுவும் இல்லாமல் ப்ரெசண்ட்டை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த தியானம் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. அதுக்கப்புறம் வந்து தியானம் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய இந்த முன்னாடி பிரெயினில் வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப சீராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாடிக்கு ரொம்ப தேவையான செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து தேவையான அளவு சுரக்குது. அதனால வந்து நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல மன அழுத்தம் வந்து குறையுது. மன அழுத்தம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு மன அழுத்தம் இல்லாமல் இருந்தாலே நமக்கு நிறைய வியாதி வந்து குறைஞ்சிரும். இப்போ மன அழுத்தத்தை வந்து தியானம் வந்து குறைக்கிறதுனால நமக்கு தூக்கம் வந்து நல்லா வருது. தூக்கம் வர்றதுனால தலைவலி இல்லாமல் இருக்கிறது, இந்த பதட்டம் நீங்குது. ஹார்ட் வந்து படபடன்னு துடிக்கல, அது வந்து ரொம்ப வந்து டேஞ்சருங்க. அப்படி அடிக்கடி ஆகும்போது நமக்கு வந்து மாரடைப்பு வரும் அப்படிங்காங்க. அது வந்து இந்த மாரடைப்பு வந்து இந்த தியானம் பண்ணுறதுனால வந்து தடுக்கப்படுதுங்கிறாங்க. பக்கவாதம் வந்து தடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு பேட் ஹேபிட் இருக்குன்னு வைங்க, அந்த பேட் ஹேபிட்டை வந்து இப்போ நிறைய பேர் ஜென்ஸ்னால் ஸ்மோக் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய பேட் ஹேபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமே கொஞ்சம் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் வந்து பேட் ஈட்டிங் ஹேபிட் இருக்கும், நிறைய வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹேபிட்டெல்லாம் இந்த தியானம் பண்ணுறதுனால ஈஸியாக கொண்டு போகலாம், ஈஸியாக வந்து மாற்றிரும். அது வந்து நமக்கு ஒரு ரெகுலராக வந்துடும் அப்படிங்காங்க. மேலும் வந்து லேடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி பீரியட்ஸ் டைம் வந்து ரொம்ப வந்து மூட் ஸ்விங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த பீரியட்ஸ்க்கு 1 வீக்காகவே அவங்க வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க. தியானம் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த மூட் ஸ்விங் அந்த டைமில் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்லாம் கொஞ்சம் வந்து குறைக்கப்படுது அப்படிங்காங்க. அதுக்கப்புறம் வந்து தியானத்தை வந்து ரெகுலராக ரொம்ப வருஷக்கணக்காக செஞ்சிட்ருக்கவங்களுக்கு வந்து அதாவது அவங்க தோற்றத்தில் வந்து வயதாகிறது தடுக்கப்படுது. இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப வருஷமாக தியானம் பண்ணிகிட்ருக்காரு, அவருக்கு வந்து ஒரு வயசு 70ன்னு வைங்க. ஆனால் அவர் பார்க்க வந்து தோற்றத்தில் வந்து ஒரு 60 வயசு தான் மதிக்கத்தக்க ஒரு நபராக இருப்பாங்க. அது போக நமக்கு வந்து தியானம் பண்ணுறதுனால மெமரி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம என்ன ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அதில் வந்து ஃபோக்கஸ், அதை மட்டுமே நம்ம வந்து நம்மளோட முழு திறனை அதில் மட்டும் செலுத்துகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஆக்கத்திறன் அதிகரிக்கும், அதாவது க்ரியேட்டிவிட்டி வந்து அதிகமாகுது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து தியானம் பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்ல நேர்மறை சிந்தனை அதிகமாகுது. நேர்மறை சிந்தனைனா அன்பு, கருணை, இரக்கம், இந்த மாதிரி இதெல்லாம் வருது. அப்போ இதெல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எதிர்மறை சிந்தனையான பொறாமை, வெறுப்பு, வன்மம் அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிடுது. இப்போ வந்து நம்ம வந்து நிறைய வந்து சில விஷயங்கள்லாம் நம்மளோட கண்ட்ரோலில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ஒர்க் நடக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு தான் போகிறோம், ஒரு ஒர்க் ரிலேட்டடாக. ஆனால் அன்றைக்கி வந்து அந்த நம்ம எதுக்காக போகிறோமோ அந்த ஒர்க்கை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப் வந்து லீவாக வந்து இருந்திருப்பாங்க. அப்போ நமக்கு ஒரே டென்ஷன் ஆகும், நான் லீவ்லாம் போட்டு கஷ்டப்பட்டு கிளம்பி போனேனே, இன்றைக்கி பார்த்து அவங்க இல்லையே, இது வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை.
இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறது. இந்த மாதிரி நிறைய நடக்கும். நம்ம கண்ட்ரோலில் நம்ம கிளம்பி நம்ம வேலையை செய்ய போகிறது தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அதை தாண்டி அவங்கவுங்க இருக்கிறது இல்லாமல் இருக்குது. அப்போ நமக்கு அதுக்கு ஓவர் டென்ஷனாக இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து விட்டுருது. அதாவது நம்ம வந்து நம்ம கண்ட்ரோல்லே இருக்குது. நம்ம கண்ட்ரோலுக்கு உள்ள விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது. இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்காங்க. எக்ஸாம்பிள் ஃபெயிலாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்க சீக்கிரமாக இப்போ இருக்கிற வந்து லவ் பண்ணுறது, கண்டிப்பாக நமக்கு ஒரு லவ்வர் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் லவ் அந்த மாதிரி நிறைய இது பண்ணிவிட்டு லவ்னா என்ன, அந்த இன்ஃபேக்சுவேஷன்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாமல் சீக்கிரமாக அதை வந்து இது பண்ணுறாங்க. அது வந்து அவங்களால அக்செப்ட் பண்ண தெரியல. அதில் ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டுனா அது வந்து தப்பு, அடுத்தவங்களோட மனசுக்கு வந்து நம்ம அடிமையாக இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியல. எப்படி தியானம் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி இதுலலாம் சிக்காமல் ஈஸியாக நம்மளுக்கு நம்ம கண்ட்ரோலில் இருக்க விஷயங்களில் மட்டுமே அவங்க வந்து தன்னோட கவனத்தை வந்து செலுத்துவாங்க. அது போக வந்து இப்போ வந்து நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து ஒரு ஜோக்கை வந்து எடுத்துக்கிட்டால் வந்து நம்ம வந்து படத்தில் வந்து பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு வந்து அவங்கள நிறுத்த சொல்லுங்கள், அவங்கள நிறுத்த சொல்லுங்கள், அப்போ தான் நான் நிறுத்துகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே வந்து நம்ம தியானம் வந்து பண்ணால் அவங்க நிறுத்துகிறாங்களோ இல்லையோ, நம்ம வந்து என்னோட நலனுக்காக நான் வந்து நிறுத்திக்கிறேன் அப்படிங்கிறது. அதாவது நம்ம ஸ்டாப் பண்ணுறது தான் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு இது பிடிக்கலன்னா நம்ம அவங்கள வந்து மாற்றிக்கவே முடியாது. அவங்களுக்கு தகுந்தபடி நம்மளை வந்து மாற்றிட்டு அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு தேவையான விஷயங்களில் வந்து நம்ம வந்து மைண்டை செலுத்திட்டு நம்ம வந்து அப்படியே போயிடுவோம். அது மூலம் நமக்கு வந்து இது வெறுப்பு, பொறாமை அதெல்லாம் நமக்கு வந்து வராது, பழிவாங்கும் உணர்ச்சிலாம் வராது அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நபரை நமக்கு வந்து பிடிக்காம வெறுப்பு அப்படின்னு எப்போவுமே வராது. அவங்கக்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு பண்பு, அந்த பண்பு தான் நமக்கு வந்து பிடிக்காமல் இருக்குமே தவிர மற்றபடி அவங்கள வந்து பிடிக்காது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தியானமெல்லாம் பண்ணும்போது நம்ம வந்து நல்ல ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து பேசுகிறதே வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அடுத்தவங்க வந்து ரொம்ப விரும்பக்கூடிய நபராக தான் நம்மளுடைய பேச்சு வந்து ரொம்ப சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல மாதிரியான நல்ல மாற்றங்களை வந்து தியானம் வந்து நமக்கு கொடுக்கு. அது வந்து எப்போவுமே ஒரு குறுகிய சிந்தனை வந்து இல்லாமல் எதையுமே ஒரு பரந்த கண்ணோட்டத்தோடு நோக்குறது, நம்ம லைஃப் ஏதோன்ட்டு இல்லாமல் ஒரு குறிக்கோளோடு வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு ஆரோக்கியமான மனநலமெல்லாம் நம்ம மனநலத்தையும் நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் நம்மளோட டோட்டல் லைஃப்பையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து தியானத்தில் இருக்குது. அப்படியான்னு கேட்டால் ஆமாங்க. இதை வந்து எப்படி நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும்னா, இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து டெய்லி ரொட்டீனில் கொண்டு வந்து இந்த தியானத்தை நம்ம வந்து பண்ணி பார்க்குறது மூலமாக நல்லா வந்து நம்ம இதை ஃபீல் பண்ண முடியும். தியானம் பண்ணும்போதே நம்ம ஃபேஸ்லாம் வந்து ரொம்ப தெளிவாயிரும். இப்போ நம்ம நிறைய வந்து கன்ஃபியூஷனில் இருப்போம். நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, என்ன உன் ஃபேஸ் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது, ரொம்ப கன்ஃபியூஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தியே அப்படின்னு கேட்டால், ரீசன் கேட்டால் நம்ம வந்து தியானம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி தியானம் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து நிறைய வந்து நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப மீனிங்ஃபுல்லாக மாறுது. அதனால் நல்ல ஒரு லைஃப் வந்து வேணும்னா நீங்களும் வந்து தியானம் பண்ணுறதை வந்து உங்கள் ரொட்டீனில் கண்டிப்பாக கொண்டு வாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, மனக்குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிகிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.